புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவரை வந்து இறந்த பின்னாடி அவரை பார்க்கறதுக்கு பல பேர் வந்து சினிமா துறையை சேர்ந்தவங்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, தொண்டர்களும் சரி, இன்னும் பொதுமக்களும் சரி, பயங்கரமான கூட்டம் வந்து அன்னைக்கு அலைமோதுச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அதுக்கு அடுத்தபடியாக வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு மக்கள் கூட்டத்தில் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய கேப்டனுடைய இறுதி ஊர்வலம் தான். ஏன்னா அவர் செய்த செயல் அப்படி. ஏன்னா பல இடங்களுக்கு வந்து அவர் பல பேருக்கு ஒரு சினிமா துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, கீழ்மட்டத்தில் இருக்கிற தொண்டனாக இருந்தாலும் சரி, மக்கள் இருந்தாலும் சரி, யாரு என்றாலும் கேட்டு வந்தால் எதையும் எதிர்பார்க்காம ஒரு உதவி செய்பவர் யாருன்னா அது கேப்டன் விஜயகாந்த் தான். அவருடைய மரணத்துக்கு பல பேர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் நம்ம இளைய thalapathy Vijay அவர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்த வந்துருந்தார். அப்படி வரும்போது அவருக்கு வந்து அவமரியாதை ஏற்பட்டது, அதாவது செருப்பு தூக்கி வீசப்பட்டது. இது வந்து ஒரு சில பேருக்கு வந்து நகைப்பா இருக்கலாம், அது வந்து சில பேருக்கு வந்து அவமானமா இருக்கலாம். இது யாருக்கு நகைப்போ என்னமோ, ஆனா இது வந்து விஜயகாந்த் இருந்திருந்தா ஒரு அவமானமா தான் நினைச்சிருப்பாரு. எதிரியே இருந்தாலும் சரி, தன்னை தேடி வந்தா அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் விஜயகாந்துக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது ஒரு நம்ம வளர்த்து விட்ட ஒரு பையன் வந்து நம்மளை தேடி வரும்போது அவங்களுக்கு வந்து அவமரியாதை பண்றது இன்னைக்கு விஜயகாந்த் வந்து ஒரு அவமானமா நினைப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்திருக்கு. யாரோ ஒருத்தர், எல்லா பேரும் செய்யலை, பல பேர் செருப்பு தூக்கி எறியல, ஒரே ஒருத்தர், அது யாருன்னு தெரியல, செருப்பு தூக்கி எறிஞ்சது இன்னைக்கு ஒரு பேசு போல அமைஞ்சிருக்கு. சரி, அப்படி என்னப்பா விஜய் மேல கோபம் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் புது விதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப தந்துக்கிட்டு இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்பதான் வந்து இன்னும் வந்து நம்ம வீடியோக்களை வந்து உங்களுக்கு தரமான வீடியோக்களை கொடுத்துருக்க முடியும். இன்னைக்கு வந்து விஜய்க்கும் அப்படி என்ன அந்த விஜயகாந்துடைய தொண்டர்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துருவோம். விஜய் விஜய் அப்படின்னு ஒன்று நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை, எல்லோருக்கும் தெரியும். விஜய்யுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து விஜய் வந்து சினிமா துறை தான் எனக்கு வேணும்னு சொல்லி அவங்க சொல்லி வற்புறுத்தி சினிமா துறைக்கு வராரு. வந்த உடனே முதல் படம் அப்படின்னு பார்த்தா நாளைய தீர்ப்பு. நாளைய தீர்ப்புன்றது வந்து எடுக்கிறாங்க. அப்போ வந்து ரொம்ப சின்ன பையனா விஜய் இருப்பார். அவருடைய ஒரு ஹீரோவுக்கான முகமே இல்லைன்னு சொல்லி அப்போ வந்து விமர்சனம் பண்ணப்பட்டது பல பேரால். இப்படி பண்ணும்போது அந்த படத்துடைய கதையும் சரி, பல விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து எடுக்காதனால படம் பிளாப் ஆச்சு. அதனால் வந்து தன்னுடைய மகனுடைய சினிமா கேரியர் வந்து இதோட முடிஞ்சிருமோ, இனிமேல் நம்ம மகன் வந்து ஜொலிக்க முடியாதோ, நம்ம வந்து படம் எடுக்கும்போது எஸ் ஏ சந்திரசேகர் நடித்தது, நம்ம வந்து பல ஹீரோக்களை வந்து முன்னணியாக கொண்டு வந்திருக்கோம், நம்ம மகனை கொண்டு வர முடியாதோ அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது அப்போ ஐடியா சொல்கிறாங்க, உங்கள் விஜயோட சேர்ந்து ஒரு பெரிய ஹீரோ நடித்தா இன்னும் உங்கள் மகனுக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து பல ஹீரோட்ட கேட்குறாரு, தான் டைரக்ஷனில் வந்த பல ஹீரோட்ட கேட்குறாரு. கேட்கும்போது நிறைய பேர் மறுத்துறாங்க, இல்லை எங்களால் முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை, எங்களுக்கு ஏற்கனவே கால் ஷீட் நிறையா இருக்குன்னு சொல்லி ஏதோ சொல்லி மழுப்பிறாங்க. அப்போ வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாமல் எஸ் ஏ சந்திரசேகர் கையை பிசைஞ்சுக்கு இருக்காரு. அப்போ ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, நீங்கள் வளர்த்து விட்டவதான் விஜயகாந்த், விஜயகாந்த்னால தான் நீங்களும் வளர்ந்தீங்க, உங்களால தான் விஜயகாந்த் வளர்ந்தாரு, நீங்கள் ஒரு தடவை விஜயகாந்த் கேட்டு பாருங்களே அப்படின்றாங்க. விஜயகாந்த் வந்து கேட்கறதுக்கு அவர் வந்து தயங்குறாரு. தயங்கினாலும் விஜயகாந்த் கேட்டுறாரு. கேட்ட உடனே விஜயகாந்த் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க நீங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்து கேட்க வேணாம், நானே உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லி நேராக போய் எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டுக்கு போய் அங்கே போய் என்னன்னு கேட்டோம்னா அவர் மேட்டர் சொல்றாரு. கேட்ட உடனே உங்களுக்காக உங்க பையனுக்காக நான் ஒத்த ரூபா வாங்காம ஃப்ரீயாகவே படம் நடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டார். இந்த தன்மை யாருக்குங்க வரும்? இன்னைக்கு பல நடிகர் இருக்காங்க, பல கோடி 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 கோடி, ஏன் விஜயே சொல்லலாம், விஜயே கோடி கோடியா வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல டாப் ஹீரோவா இருந்த அந்த சமயத்துல ஃப்ரீயாவே நடிச்சு கொடுத்தாரு. அந்த மனசு விஜயகாந்த் தான் வரும். சரி, அந்த படத்துல நடிச்சாரு. விஜய்க்கு விஜயகாந்துக்கு தம்பியா நடிச்சிருப்பாரு. யாரு? விஜய் தம்பியா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல பல ஃபைட் சீன் வரும். ஏற்கனவே வந்து விஜயகாந்த் அப்படின்னாலே ஃபைட்டு தான், ஒரு சண்டைக்காக தான் விஜயகாந்தை வந்து ரசிகர்கள் அவ்வளவு தூரம் வச்சிருந்தாரு. ஆனா செந்தூரபாண்டி படத்துல வந்து தம்பி விஜய் அவன் முன்னாடி உட்காந்துருப்பாரு உட்காந்துருப்பாரு ஆனா விஜய் சண்டை போட விட்டு அவர் த தட்டி கொடுக்குற மாதிரி தட்டி கொடுப்பாரு. அது மூலம் தான் விஜய்க்கு ஒரு மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி மறுபடியும் ஒரு படங்கள் கிடைக்க அடுத்தடுத்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் ரீச் ஆச்சு. விஜய் தம்பியா நடிச்சாரு, விஜயகாந்த் தம்பியா நடிச்சாரு, விஜயகாந்த் தம்பியா நடிச்சாருன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பப்ளிசிட்டி கிடைச்சி அதுக்கப்புறம் வளர்ந்தார் வளர்ந்தார் வளர்ந்து வளர்ந்து வந்துட்டார். ஒரு கட்டத்துக்கு பிறகு விஜயகாந்துடைய பிள்ளைகள் வந்து வளர்ந்து வராங்க. அவங்கள வந்து ஒரு விஜய் பிரபாகரனை வந்து ஒரு ஹீரோவா போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு ஓடுது. பேச்சு ஓடும்போது இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் விஜயகாந்த். அதனால வந்து சினி ஃபீல்டுக்குள்ள தன்னுடைய மகனை வந்து அவர் விருப்பப்பட்டிருப்பார் போல இருக்கு, சரி போகலாம் அப்படின்னும்போது சரி இவர் தனியாக போய் ஏற்கனவே ஒரு முன்னோர் மகன் வந்து தனியாக வந்து அறிமுகமாகி அந்தளவுக்கு ரீச் ஆகலை, சரி இவனும் வந்து ரீச் ஆகணும்னாக்க தனியாக போய் ஒரு படம் பண்ணால் ரீச் ஆக முடியாது, அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோவோட சேர்ந்து பண்ணுனா கொஞ்சம் மக்கள்கிட்ட வந்து முகம் தெரியும், நல்லா ரீச் ஆகலாம் அப்படின்னும் போது யாரை போய் நடிக்க விடலாம் அப்படின்னும் போது அதுக்கு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வளர்த்து விட்டால் தான் விஜய், விஜய் விஜய்கிட்ட நீங்க கேளுங்க, விஜயோட ஒரு படம் பண்ணிட்டா இவரும் தனியாக வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து விஜய்கிட்ட பேசுறதா ஒரு தகவல் வருது.
விஜய்கிட்ட போய் பேசியிருக்காங்க. விஜய் வந்து இல்லைங்க எனக்கு வந்து நிறையா படம் புக்கிங்கில் இருக்குது, எனக்கு பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் பிரபாகரனோட நடிக்க மறுத்த மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அதனால் வந்து விஜயகாந்துக்கும் ஒரு மன ஒரு வருத்தம் இருந்துச்சான், மன வருத்தம் இருந்திருக்கு. இது தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால் வந்து அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்து அரசியலுக்குள்ள மும்முரமாக இறக்கிட்டாரு. அதே மாதிரி விஜய பிரபாகரனையும் அரசியலுக்குள்ள இறக்கிட்டாங்க. விஜய பிரபாகரன் படத்துக்கே வரலாம அரசியலுக்குள்ள வாப்பா அப்படின்ட்டாங்க. அப்புறம் விஜயகாந்த் வந்து உடல்நலம் முடியாம ஆஸ்பத்திரியில இருந்தாரு. அப்படி இருந்த சமயங்கள் பல சமயங்களை வந்து தன்னை உதவி பண்ணி இந்த அளவு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு டாப் ஹீரோவை உட்கார வச்ச விஜயகாந்தை போய் என்ன உடல்நலம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு கூட கேட்கல அப்படின்னு சொல்லி தொண்டர்களும் சரி பல பேர் வருத்தப்பட்டு இருந்தாங்க. நிறைய மீடியாக்களை வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. பல நடிகர்கள் வந்து விஜயகாந்த் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நலம் விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் தம்பி போல வந்து தூக்கி விட்டாலு விஜய் விஜய் வந்து ஒரு தடவையோட சும்மா ஒரு பத்து நிமிஷம் வந்து என்ன நல்லா இருக்கீங்களா என்ன எது கேட்டோட போகலையே அப்படின்னு சொல்லி மன வருத்தம் நிறையா இருந்துச்சு. ஒரு ஆள் இன்பத்தில் இருக்கும்போது அவங்கள போய் அட்டன் பண்ணி அவங்களோடு சேர்ந்து சந்தோஷமாகி ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணிட்டு வாரதை விட ஒருத்தவங்க துன்பத்தில் இருக்கும்போது அந்த சமயத்தில் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க பாருங்க, அதுதாங்க நம்ம உதவி பண்ணவங்களுக்கு வந்து நம்ம சேர நன்றி கடனோட சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு என்னதான் பணம் பணமாக கொடுத்தாலும் ஒரு ஆறுதல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆறுதலை ரொம்ப விரும்புவாங்க. அந்த ஆறுதல் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கோச்சுக்குதாங்க. ரசிகர்கள் உன்னை தூக்கி விட்டு வளர்த்த வச்சவரே எங்கள் கேப்டன் தான், அவரை வந்து என்னன்னு கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி கோபங்கள் நாளுக்கு நாளாக பெருகிக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அதை வந்து வன்முறையாக வைக்கல, விஜயகாந்துடைய ரசிகர்கள் வன்முறையாக வைக்காம இருந்திருந்தாங்க. இருந்தாலும் வந்து அன்னைக்கு விஜயகாந்த் இறந்த அன்னைக்கு வந்துட்டார். விஜய் வந்து நைட்டு வந்தார். நைட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு வந்தார். நைட்டு பதினோரு மணிக்கு வந்தபோது அங்கே இருந்த தொண்டர்கள் ஃபுல்லாக விஜய் வந்து வராதே, விஜய் வராதே, விஜய் வராதேன்னு சொல்லி கோஷங்களை பல எழுப்பப்பட்டது. இருந்தாலும் வந்து அந்த போலீஸுடைய உதவியோட அவர் போய் அப்படியே போய் கட்டுக்கோப்பாக கொண்டு போய் அங்கே உள்ள மாலை போட்டு மரியாதை கொடுக்குறாரு. மரியாதை கொடுத்துட்டு அந்த கண்ணாடியில் கையை வச்சு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அழுதுட்டு வராரு. இது வந்து நடிப்பா உண்மையா அப்படிங்கிறது அவர் மனசு சம்மந்தப்பட்டது. அதை முடிச்சுட்டு வாராரு. வந்த வந்து காரில் ஏறதுக்கு வரும்போது இன்னும் தொண்டர்களுடைய கோஷங்கள் அதிகமாக இருக்குது. அப்படியே காலை ஏற போகும்போது ஒரு செருப்பு மட்டும் பறந்து வருது. அவர் மேலே படலை, அவர் மேலே படலை. இருந்தாலும் வந்து அங்கே அவர் இருந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி விழுது ஒரே ஒரு செருப்பு மட்டும். அப்போ எரிஞ்சது ஒரே ஆள் தான், தொண்டர்கள் எல்லாம் கிடையாது. இந்த நிகழ்ச்சி அப்படின்றது கொஞ்சம் வருந்தத்தக்கது. ஏன்னா ஒரு விஜயகாந்த் ஒரு எதிரியா இருந்தாலும் சரி, அவரை தேடி வந்துட்டாங்கன்னா அவர் நீ இப்படி இப்படி பண்ண போ அப்படின்னு சொல்லாத ஆள், அப்படி ஒரு கேரக்டரான ஆள் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். இப்படி ஒரு சூழ்நிலை நடந்ததை பார்த்தா விஜயகாந்தே வருத்தப்படுவார்.
என்ன அது, நம்மளை ஒரு ஒருத்தர் தேடி ஒரு மாலை மரியாதை செஞ்சு வந்து மரியாதைக்கு வந்திருக்காரு, அவருக்கு வந்து நம்ம மரியாதையா அனுப்பி வைக்கணும். அதை வந்து ஒரு தன்மை. அதை விட்டுட்டு அவருக்கு அவமரியாதை பண்றதை வந்து விஜயகாந்தே விரும்ப மாட்டார். அப்படி ஒரு செயல் யார் செஞ்சது? விஜயகாந்த் தொண்டர் செஞ்சாரா, இல்லை வேற யாரு பொதுமக்கள் செஞ்சாங்களா, இல்லை பிடிக்காத ரசிகர்கள் யாரும் செஞ்சாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஏன்னா இது வந்து எல்லோரும் செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுங்க, பிரச்சனை பிரச்சனையா இருக்கு. ஆனா எல்லோரும் செய்யாம ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆள் யாரோ செஞ்சிருக்காங்க. அதனால வந்து இது பெருசா எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் இதை வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. ஏன்னா அவரை ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறார், இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆகி இருக்காரு. அப்படி எரி ரெடி ஆகி இருக்கும்போதே ஒரு செருப்பு விச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து மன வருத்தமாக தான் இருக்கு. ஆனால் வந்து விஜய் ஒரு அரசியலா இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பல பேர் பல அரசியல்வாதிகள் முக்கியமானவங்களாம் வந்து ஒரு மேடையிலோ எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக செருப்பு விழுகும். செருப்பு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து வீசதான் செய்வாங்க. இந்த மாதிரி வீசப்பட்டவர்கள் நிறையா பேர். ஏன்னா இப்படி வீசுனாதான் அவங்க அரசியல்வாதி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு செருப்பு வந்திருக்கு. அதனால என்னன்னா விஜய் அரசியல்வாதி ஆகிட்டாரு. அரசியல்வாதி மாதிரி வீசுவாங்க, அதனால அரசியல்வாதி ஆகிட்டாரு. இதுல வந்து விஜய் வந்து கொஞ்சம் மனதளவுல வந்து சரி விடு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு போனா ஒரு விஷயம் இருக்கு. இதே வந்து ஒரு அரசியல்வாதி ஆகியிருக்காரு. இவர் வந்து ஒரு வன்மம் பிடிச்ச அரசியல்வாதின்னு வச்சுக்கோங்க. நம்மளை போன இடத்துல எப்படி செருப்பு தூக்கி எரிஞ்சிட்டாங்களே, அவமரியாதை பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வன்மத்தோட ஒரு இருந்தா ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லலாம் அவரை. இதே இது விடு ஏதோ தெரியாம கோவத்துல கோவத்துல எரிஞ்சிட்டாங்க விடு, இதுல பெருசா கண்டுக்க வேணாம் அப்படின்டா ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படின்னு அவரை எடுத்துக்கலாம். இதுல வந்து விஜய் ஒரு அரசியல்வாதியா இனிமேல் நடந்துக்கிறாரா இல்ல ஒரு நல்ல அரசியல்வாதியா நடந்துக்கிறா அப்படிங்கிறத அடுத்து போற காலங்கள்ல தெரியும். ஏன்னா இங்க வந்து இது ஒரு பாடமா எடுத்துக்கணும். விஜய் வந்து ஒரு பாடமா எடுத்துக்கணும். ஏன்னா தனக்கு உதவி பண்ணியவங்க, நமக்கு உதவி ஏதோ ஒரு சின்ன உதவி சின்ன உதவியோட பண்ணியவங்களை வந்து நம்ம மறக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல போய் அவங்களுக்கு வந்து நம்மளால உதவி பண்ணணும். அவங்க வந்து யாருமே வந்து உதவி செய்கிறவங்க அவர் வந்து எனக்கு உதவி செய்வாரு, நான் வந்து இன்னைக்கு அவர் படிப்பு இல்லாமல் இருக்காரு, கஷ்டப்படுறாரு, நம்ம வந்து அவரை படிக்க வச்சு ஒரு கலெக்டர் ஆகிட்டா கலெக்டர் ஆன பின்னாடி எனக்கு இது இது பண்ணுவாரு அப்படின்னு செஞ்சு நினைச்சு யாருமே பண்றதில்ல உதவி செய்யறவங்க. சரி கஷ்டத்துல இருக்கிற பாவம் முன்னேறட்டும் அப்படின்னு நினைச்சுதான் பண்ணுவாங்க. அதனால எந்த உதவியுமே கைமாறு கருதாம தான் எல்லோரும் உதவி செய்வாங்க. கைமாறு கருதி உதவி பண்றது உதவியே கிடையாது. அந்த மாதிரி தான் எதுவுமே வந்து விஜய் விஜயகாந்த் வந்து கைமாறு எதிர்பார்த்தே பண்ணலை. இந்த கைமாறு எதிர்பார்க்காம பண்ணது வந்து நிறைய பேர்த்துக்கு, அதாவது சினிமா நடிகர்களுக்கும் சரி, இந்த வடிவேலுக்கு வடிவேலுக்கெல்லாம் பண்ணது வந்து அவர் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கார் அவரை பற்றி.
வடிவேல் விட்டுருங்க, அவர் வந்து பேசுறது வந்து நம்மளுக்கு நாவு கூசுது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக அவர் இருந்துக்கு இருக்காரு. இன்னொன்று இருக்கலாம், ஏன்னா விஜய்க்கே இந்த நிலைமை அப்படின்னா வடிவேல் வந்து அந்த இடத்துல மலர் வளையமைக்க வரேன், நான் இறுதி அஞ்சலிக்கு வரேன்னு வந்திருந்தா வடிவேலுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கு சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வந்து இந்த அளவுக்கு எதுவும் பேசலை, விஜயகாந்த் பேசலை, எதுவும் பண்ணலை, அவரை பார்க்க வரல அப்படிங்கிறதுனால அந்த சின்ன ச சலசலப்பு இருந்திருக்கு. இதே வடிவேல் வந்திருந்தாங்கன்னு இருக்க, வடிவேல் வந்திருந்தா பெரிய கலவரமே ஆயிருக்கும். அது வந்து அவருடைய உயிருக்கே வந்து சில அச்சுறுத்தலே வந்திருக்கேன். இருந்தாலும் வந்து வடிவேல் வந்து அவன் வரல, ரைட். அதனால வந்து அவர் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை எக்ஸ் தளத்துலையோ ஏதோ ஒரு வலைதளத்தில் வந்து தன்னுடைய பதிவு ஏற்றுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வெளிநாட்டில் நிறைய நடிகர்கள் இருக்காங்க, விஷாலு, சூர்யா, அஜித்து எல்லாரும் வந்து வெளி வெளி வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களாம் வந்து தன்னுடைய இரங்கலை வந்து பதிவு தான் செய்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பதிவோட செஞ்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சோட அவங்க வீட்டில் போய் ஆறுதல் சொல்லிட்டு வர்றது மனிதத்தன்மை. அந்த மனிதத்தன்மை அவர்கிட்ட இல்லை, அதை அப்படியே விட்டு கடத்தி விட்டுருவோம். இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாரு, அந்த மனிதத்தன்மை அவருக்கு இருக்கு இருக்கு. அதனால தான் வந்து ஒரு சூழ்நிலையில வந்து அவர்கிட்ட அழுதுட்டு போறாரு. அவர் என்ன சூழ்நிலையோ வந்துட்டு போயிருக்காரு. இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக தான் இருக்கலாம். இருந்தாலும் வந்து இதை வந்து தொண்டர்கள் இனிமேல் மாற்ற வேணும். தொண்டர்கள் வந்து ஒரு யாராக இருந்தாலும் சரி, இப்போ திமுகவை வந்து திமுக திமுக வந்து விமர்சனம் பண்ணியிருக்கு, நிறையா விமர்சனம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு வந்து ஸ்டாலின் மொத ஆளா மாலை போட்டு போனோம் வந்தார், கடைசி வரைக்கும் இறுதி அடக்கம் பண்ணுற வரைக்கும் கூடயே இருந்தார். அதெல்லாம் வந்து பாராட்டத்தக்கது. ஏன்னா ஒரு எதிரி ஒரு அவனை வந்து விமர்சனம் பண்ணுற முடிச்சுங்க, உயிரோடு இருக்கும்போது விமர்சனம் பண்ணுறது அடுத்த விஷயம். அவங்க இறந்த பின்னாடி அந்த உடலுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறது தான் நம்மளுடைய மனித செயல். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை கொடுக்கறது வந்து எல்லா கட்சிக்காரங்களும் தெரியுது, எல்லா கட்சிக்காரங்களும் வந்துட்டாங்க. ஆனால் சில பேர் நம்ம சிவகார்த்திகேயன்லாம் உள்ளே இருக்காரு வரல, வடிவேல் வடிவேல் வந்து பயத்தில் வந்தாரா எதுக்குன்னு தெரியல. இந்த மாதிரி சில இருங்கள் இருக்காங்க. இப்படி ஆள்லாம் வந்து மாற்றிக்கணும் மாற்றிக்கணும். நம்ம வந்து அவர் சொன்ன மாதிரி, விஜயகாந்த் சொன்ன மாதிரி, நம்ம கடைசி காலத்தில் எதையும் கொண்டு போக முடியல, அண்ணா கயத்தோட கட் பண்ணி அனுப்பிடுவாங்க அப் அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை. நீங்கள் என்னதான் பேரு புகழ் அப்படின்னு வச்சிருந்தாலும் அந்த பேரு புகழ் விஜயகாந்த் அளவு வைக்கணும். பேரு புகழ் எல்லாரும் தான் வைப்பாங்க. விஜயகாந்த் வச்சாரு பார்த்தீங்களா, கைமாறு கருதாமல் உதவி பண்ணி, அந்த உதவி பண்ணி வைக்கிறதாங்க பேர். அதை விட்டுவிட்டு புகழ், பணம், புகழ்ன்றது வேற எதுவும் கிடையாது. விஜயகாந்த் சம்பாரிச்சாரு பாருங்க, அதுதான் புகழ். அந்த புகழை இனி சினிமா நடிகர்கள் சம்பாதிக்கிறதுக்கு பாருங்க.